போடா முன்னாடி.
சார் என்ன சார் ஆச்சு? எதுக்கு சார் எங்க ஸ்டாஃப் நீங்க போய் அடிச்சு கூட்டிட்டு வரீங்க?
அண்ணே, என் வாழ்க்கையே போச்சுனே, நீதானே என்னை காப்பாத்தணும்.
டேய் என்னடா ஆச்சு? என்னடா தப்பு பண்ணி தொலைஞ்ச?
அண்ணே, நான் எந்த தப்புமே பண்ணலண்ணே. ஆனா இப்படி என்னை கோர்த்து விட்டுட்டியேனே.
என்னடா சொல்ற நீ?
என்ன சார், நீங்க ஹோட்டல் நடத்திட்டு இருக்கீங்களா இல்ல இப்படி போலியான நோட்டை ஊர் முழுக்க பரப்பிக்கிட்டு இருக்கீங்களா?
சார் நாங்க எதுக்கு சார் அந்த மாதிரி தப்பு பண்ணணும்? நாங்க எங்க ஹோட்டல் பத்தி நீங்க வெளியே கேட்டு பாருங்க.
அப்புறம் எப்படி சார் இவங்கிட்ட இந்த நோட்டு வந்துச்சு?
டேய் என்னடா சொல்றாரு, சொல்லி தொலைடா.
அண்ணே, நீங்க தானே பேங்க்ல போய் இருபத்தஞ்சு லட்சத்தை கட்டிட்டு வான்னு சொன்னீங்க. இதுல ஒரு லட்சம் ரூபாய் கள்ள நோட்டானே. என்ன புடிச்சு அங்கேயே அடி அடின்னு அடிச்சு கட்டி வச்சுட்டாங்கனே. அப்புறம் போலீஸ் வந்து எங்க இருந்து நான் கொண்டு வந்தேன்னு சொன்னாங்கனே. நான் இங்க தானே கூட்டிட்டு வந்துட்டேனே. நீ தானே என்னை காப்பாத்தணும். என் குடும்பமே என்ன நம்பிதானே இருக்கு, இந்த வேலையை நம்பிதானே இருக்கு. உனக்கு தெரியாதானே நான் எப்படிப்பட்டவேன்னு.
இப்ப தெரிஞ்சதுங்களா?
சார் நான் கரெக்டா தான் சார் எண்ணி கொடுத்த மாதிரி இருக்கு. நீ வெளியில எங்கேயாவது காசை வச்சியா?
எப்படினே வெளியே வைக்க முடியும்? போன உடனே வரணும்னு சொல்லி தானே நான் எங்கேயுமே வண்டியை நிறுத்தாம கொண்டு போயிட்டு அலேக்கா கொடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்தா இப்படி என்ன மல்லாக்கா போட்டு கும்பு கும்முன்னு கும்மி எடுத்துட்டாங்கனே.
சரிடா அல்லாத, ஏதாவது மிஸ்டேக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன சார் சொல்றீங்க?
இல்ல சார், இது எங்க தப்பு நடந்துச்சுன்னு தெரியல. நம்ம கிட்ட வர கஸ்டமர்ஸ் ஸ்டே பண்றாங்களா, அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை தான் நாங்க வந்து ஒவ்வொரு மந்த்தும் இப்படி டெபாசிட் பண்ணுவோம். அப்படி பண்றதுல யாரோ கொடுத்த அமௌண்ட்ல தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
பணம் வாங்குனீங்கன்னா அது போலியான நோட்டா உண்மையான நோட்டான்னு செக் பண்றதுக்கு மிஷின் எல்லாம் வாங்குறது வைக்கிறது இல்லையா?
இல்ல சார் அது
இந்த மாதிரி தான் ஏமாறுறீங்க நிறைய பேரு. பெரிய பெரிய நிறுவனத்துல எல்லாம் இந்த மாதிரி ஒரு மிஷின் இருக்கிறது ரொம்ப அவசியம். ஆனா அதை புரிஞ்சுக்காம இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறீங்க, பின்னாடி பிரச்சனையில போய் மாட்டிக்கிறீங்க. சரி, உங்ககிட்ட இருக்கிறவங்க யார் அந்த மாதிரி போலியான நோட்டு கொடுத்தாங்கன்னு ஏதாவது உங்களுக்கு இங்க யூகிக்க முடியுதா?
இல்ல சார், நம்ம கிட்ட வரவங்க எல்லாமே V I P customers, business womens, business man இந்த மாதிரி தான் வராங்க. அவங்க கிட்ட போய் இதை கேட்கறதுக்கு
இந்த அமௌண்ட்டை வச்சாவது உங்களால கண்டுபிடிக்க முடியுமா?
சார் கொடுங்க சார், நான் ஏதாவது பாக்குறேன்.
டேய், அதை எடுத்து கூடுறா.
சும்மா இருந்துச்சங்க ஊதி கெடுத்தன ஆண்டின்ற மாதிரி சும்மா இருந்தவனை கொண்டு போய் மொத்த மொத்தன்னு மொத்த வாங்க வச்சுட்டாங்களே.
அது என்னடா காசு அது?
இது ஏன் பணம் சார்? இங்க இருக்கிறாங்களே புதுசா வந்திருக்கவங்க எனக்கு டிப்ஸ் கொடுத்தாங்க பத்தாயிரம் ரூபாய் அந்த காசு சார்.
பத்தாயிரம் ரூபாய் டிப்ஸ் கொடுக்குறாங்களா?
டேய் அந்த ரெண்டு அமௌண்ட்டையும் கொடு ஒரு நிமிஷம். ம் இந்த லப்பர் பேண்டும் இந்த லப்பர் பேண்டும் சேமாக தான் இருக்கு. இந்த மாதிரி பேண்டை நம்ம இதில் போடுறது இல்லை.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
டேய், இதுல இருக்க லப்பர் பேண்ட் நீ போட்டியா இல்ல அவங்க போட்டு கொடுத்தாங்களா?
அவங்க கொடுக்கும் போதே அப்படிதான் சார் கொடுத்தாங்க.
சார், நம்ம ஹோட்டல்ல எப்பயுமே வந்துட்டு ரெட் கலர் லப்பர் பேண்ட் தான் யூஸ் பண்ணுவோம். இது ரெண்டுமே ஒயிட் கலர் தான் இருக்கு. ஸோ இவங்க தான் கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
அப்படியா? லேடியா எப்படி?
ஆமாம் சார், லேடி தான்.
உங்களுடைய ப்ரூஃப் அட்ரஸ் ஏதாவது இருக்கா?
சார், நான் ஆதார் கார்டு கேட்டேன் சார், ஆனால் அவங்க கொடுக்காம மறுத்துட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு தான் விட்டுட்டேன்.
ஒருத்தர் காசை கொண்டு வந்து நீட்னா அதை வாங்கிட்டு சேர்த்துக்குவீங்க. இந்த மாதிரி ப்ரூஃப் எதுவும் கேட்க மாட்டீங்க. கேட்டா விஐபின்றுவீங்க. என்னதான் உங்களுக்கு எல்லாம் சொல்றதுன்னே தெரியல. ஒவ்வொரு தடவை பட்டாலும் மறுபடியும் மறுபடியும் அதே தான் செய்யறீங்க. சரி விடுங்க, அந்த லேடியை கொஞ்சம் வர சொல்லுங்க. டேய், கண்ணை தொடச்சிட்டு அழுகாம அங்க போய் அந்த லேடியை கூட்டிட்டு வார, சரியா? எதுவும் சொல்லக்கூடாது. இங்க நடந்த எந்த விஷயமும் அங்க தெரியக்கூடாது. ஒன்னும் தெரியாத மாதிரி தான் போய் கூட்டிட்டு வரணும். ஓகே?
ம், சரிங்க சார், போயிட்டு வரேன் சார். பாவம் மாப்பிள்ளை, புள்ள வளகாப்புக்கு காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி நாள் ஆக ஆக வளகாப்பே பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடும். நம்ம கல்யாணத்துக்கு தான் ஒன்றும் பண்ண முடியல, வளகாப்புக்காவது எதுவும் பண்ணலைன்னா எப்படி? அவங்களும் வரதட்சணைன்னு ஒரு தடவை கூட வாய் திறந்து கேட்டதில்லை. அப்படி இருந்தும் நம்ம ஒன்றும் செய்யாமல் இருந்தால் எப்படி? இருக்கிறத போட்டு கொடுப்போம். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை ஏதாவது பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து ஏதாவது பண்ணிக்கலாம்.
இந்த நேரத்தில் யார் கூப்பிடுறதுன்னு தெரியலையே. அத்தை தான் கூப்பிடுறாங்க. ஹலோ, சொல்லுங்க அத்தை.
எங்கங்க மாப்பிள்ளை இருக்கீங்க?
வேலை முடிஞ்சிருச்சுங்க அத்தை, வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். சொல்லுங்க அத்தை.
ஆ சரிங்க மாப்பிள்ளை. மகாவுக்கு எப்போ வளகாப்பு வைக்கிறதா இருக்கீங்க?
அதாங்க அத்தை, வைக்கணும் இந்த இந்த வாரத்தில் வச்சிருவோம் அத்தை.
மண்டபத்துக்கு காசு கொடுக்க முடியாமல் இருக்கீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன மாப்பிள்ளை, காசு எதுவும் கிடைச்சதுங்களா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க அத்தை, அதெல்லாம் நான் பாத்துக்குவேன். நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க.
இல்லைங்க மாப்பிள்ளை, வளகாப்புக்கு காசு பத்தலைன்னு கேள்விப்படவுன்னா சரி நான் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வச்சுருக்கேன், அதான் உங்களுக்கு கொடுப்போன்னு சொல்லி தான் ஃபோன் பண்ணேன்.
ஐயோ அத்தை, நீங்க காசு கொடுக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நீங்க கம்முன்னு இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
இல்லை மாப்பிள்ளை, வளகாப்புக்கு நாங்கள் தான் எல்லாம் இழுத்து போட்டு பார்க்கணும். ஆனால் இந்த மனுஷனும் எதுவும் செய்ய மாட்டேங்கிறது. இப்போ செய்கிற சூழ்நிலையும் இல்லை. அதான் என்னால் முடிஞ்சதை கொடுத்து பண்ணலான்னு தான். நான் கொடுக்குற விஷயம் மகாவுக்கு யாருக்கும் தெரிய வேணாம்.
ஐயோ அத்தை, எனக்கு காசும் வேணாம் ஒன்றும் வேணாம் அத்தை. நீங்க கம்முன்னு இருங்க அத்தை. நீங்க எல்லாம் விசேஷத்துக்கு வந்தாலே போதும், எல்லாம் நானே பாத்துக்குவேன்.
நீங்கள் எவ்வளோ பெருந்தன்மையாக சொல்லலாம் மாப்பிள்ள, இருந்தாலும் செய்ய வேண்டியது எங்களோட கடமை இல்லை. என்னால் முடிஞ்சதை நான் கொடுக்குறேன், வாங்கிக்கணும் மாப்பிள்ள. நீங்கள் வாங்கி தான் ஆகணுங்க.
சரி சரி, அழாதீங்க அத்தை, நான் வாங்கிக்கிறேன். எஸ், சொல்லலை.
ம் சரிங்க மாப்பிள்ள. இப்போ உங்கள் மாமா வேற வீட்டுக்கு வந்துடுவார், இப்போ வந்து கொடுக்க முடியாது. நான் காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றேன். எப்படியாவது அட்வான்ஸ் கட்டி விசேஷத்தை பண்ணிடுவோம் மாப்பிள்ள.
ஆ சரிங்க அத்தை.
பத்திரகாளி, பத்திரகாளி,
ஐயோ, இந்த மனுஷன் வந்துட்டது போலயே. மாப்பிள்ள, உங்க மாமா வந்துட்டாரு மாப்பிள்ள. நான் அப்புறமேட்டுக்கு ஃபோன் பண்றேன் மாப்பிள்ள, வச்சிடுறேங்க.
ஏ பத்திரகாளி,
ஏய் அப்ப எதுக்கு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
வெளியில போயிட்டு வர மனுஷனுக்கு ஒரு காப்பி தண்ணி கூட வச்சு கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல இந்த வீட்டுல.
என்ன சொன்னீங்க?
காதுல இருந்தா அடைச்சிருக்கோ? சொல்றது எது காதுல விழுகாதா?
அது விழுகிறது விழுகாம இருக்கட்டும், ஆள் இல்லாம தானே வீட்டுல இருக்க ஒத்த ரூபா விடாம எல்லாத்தையும் சொரண்டி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. அப்படி அதுக்கெல்லாம் தனியா போக தெரியுது. வீட்டுக்கு வந்து தண்ணி மந்து குடிக்க தெரியாதா? இல்ல காப்பி தண்ணி எதுவும் வச்சு குடிக்க தெரியாதா? என்னமோ நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா என்கிட்ட?
அப்ப ஒரு புருஷனா எனக்கு வச்சு தர மாட்டேன் அப்படித்தானே?
புருஷனா இருங்க, வேற எவனா வேணாலும் இருங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு செய்யறவங்களுக்கு நான் செய்வேன், எனக்கு செய்யாதவங்களுக்கு நான் செய்யணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. சோத்த பொங்கி வச்சனா கையை கால் இருக்கும்ல, நடந்து போய் போட்டு தின்னு தட்டை கழுவி வைங்க. சட்டையை உடுத்திட்டு போயிட்டு வெளியே போய் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வரீங்கல்ல, அதெல்லாம் இனிமே நான் துவைக்க மாட்டேன். நீங்களே தான் அடிச்சு துவைச்சு அதுக்கு உஜாலா ஊத்தி காய வச்சு இனிமே அதை மடிச்சு வச்சு அயன் பண்ணி திரிச்சு போட்டுக்கணும்.
எப்ப ஒரு முடிவோட தான் இருக்க.
ஆமா,
தெய்வமே, உங்ககிட்ட ஒரு காப்பி தண்ணி கேட்டது ஏன் தப்புமா? போ, நீ போய் ஊர்ல உள்ளவங்களுக்கே செய்யி.
எத்தனை நாள் திமிரு பேச்சு பேசினேன், அதுக்கெல்லாம் சேர்த்து இனிமே ஒவ்வொரு நாளும் நான் பேசுற பேச்சுல நீ அப்படியே மண்டை பிச்சுக்கிட்டு ஓடணும், வீட்டு பக்கம் வர்றதுக்கே பயப்படணும், அந்த மாதிரி பண்றேன் பாரு உன்னைய.
மனுஷியா இவ, மனுஷி மாதிரியே பேசுற. சரி.
இவங்க வேற அழக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. என்னோட பணத்தை வாங்கிட்டாங்களே. Madam, madam,
Hey, come in, y'all.
எனக்கு தெய்வம் மாதிரி நீங்க உதவி செஞ்சீங்க. உங்களை போய் தப்பா நினைக்கிறாங்களே, அதை நினைச்சாதான் என் மனசெல்லாம் நொந்து போகுது.
Hey, man, meow, come on, come on. என்னமோ உன் குடும்பத்துல கஷ்டம் அப்படி இப்படின்னு சொன்னியே, அதெல்லாம் இன்னமும் நாள் ஆகலையா?
ஒன்னும் நல்லா இல்ல மேடம்.
உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லு. எனக்கு இந்த மாதிரி யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சதுனால என் மொத்த சொத்தை வித்தாவது கொடுக்கணும்னு நினைப்பேன். அப்படி நீ கஷ்டம்னு சொல்லி என்ன மேல ரொம்ப பாசமாக இருந்தல, அதனால உனக்கு எவ்வளோ வேணாலும் கொடுக்குறேன். எவ்வளோ வேணும்னு சொல்லு.
மேடம், இதெல்லாம் அப்புறமேட்டுக்கு வச்சுக்கலாம் மேடம். கீழே உங்களை கூப்பிடுறாங்க மேடம்.
என்னன்னு சொல்ற கீழேன்னு கூப்பிடுறாங்களா?
ஆமா மேடம், கீழே உங்களை கூப்பிடுறாங்க.
Who's call me?
அது நான் சொல்லக்கூடாது மேடம், நீங்களே வந்து பாருங்க மேடம்.
என்ன மேன், நீ எப்படி பண்ணிட்டு இருக்க? Okay, I will come. You go.
உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க madam.
Hey man, I'm not dress change பண்ணிட்டு வரேன். You go.
Madam வந்துருவீங்க தானே?
Hey man, நான் எங்க தானே இருக்கேன், அப்புறம் எப்படி வராம இருப்பேன்? You go, I'm come.
சீக்கிரம் வந்துருங்க மேடம்.
என்ன இவன் பேசுற தோரணையே ஒன்றும் சரியில்லையே, ஏதோ இடிக்கிற மாதிரியே இருக்கே சுந்தரி. ம் சரி, கூப்பிட்றாங்க, என்னன்னு போவோம். இல்லைன்னா நம்ம மேலே சந்தேகம் வரும். சீக்கிரம் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போவோம்.
அந்த லேடி வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உங்களுக்கு.
சார்.
என்னையா அந்த லேடி எங்க?
வாரேன்னு சொன்னாங்க சார்.
நான் கையோட தானே கூட்டிட்டு வர சொன்னேன், நீ எதுக்கு மேன் வந்த?
அவங்க தான் துணி மாத்திட்டு வாரேன்னு சொன்னாங்க சார்.
சார் வந்துருவாங்க சார்.
Who's call me? ஐயோ போலீஸ்!
ஏய், நீ சுந்தரி தானே?
இல்லைங்க, நான் சுந்தரி எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
என்ன இது? முதல்ல இங்கிலீஷ்காரி மாதிரி பேசுனாங்க, ஒரு அடியில என்ன பச்சை தமிழ் பொத பொதன்னு வருது.
ஒன்னதான் இத்தனை நாளா தேடிக்கிட்டு இருந்தேன். முதல்ல அந்த தலையில போட்டிருக்க அந்த கேப்பையும் அந்த கண்ணாடியும் கழட்டு.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் சுந்தரி எல்லாம் கிடையாது சார். நான் ஒன்றும் யாரோட காசையும் ஆட்டையை போட்டுட்டுல வரல சார். நான் அதெல்லாம் இல்லை சார். என் பேரு, ஐயோ அன்னைக்கு என்னத்த சொன்னேன்னு தெரியலையே. என் பேர் வந்து சார் மகாலட்சுமி சார்.
மகாலட்சுமியா? அன்னைக்கு கட்ரினான்னு சொன்னீங்க.
ஆமா சார், என் பேரு கட்ரினா சார்.
யாரு முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கு? அடிச்சேன்னு வையி, ஊர்ல இருக்க மொத்த பணத்தையும் ஆட்டையை போட்டுட்டு வந்துட்டு இங்க சொகுசா நீ வாழ்ந்துட்டு இருக்கியா? உன் டீட்டெயில் மொத்தமும் எல்லா ஸ்டேஷனுக்கும் வந்துருச்சு, சரியா? உன்னை எப்பயும் கையங்களமா பிடிக்கணும்னு நினைச்சோம், என்கிட்டே வசமா சிக்கிட்டல. முதல்ல அந்த கண்ணுக்கு போட்டுருக்குது, அது தலைக்கு போட்டுருக்கு முதல்ல கழட்டு, பார்க்கவே அசிங்கமா இருக்குது. நீ யாரு எப்படிப்பட்டதுன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன் மொத்த டீட்டெயிலும் என் ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்குடி. ஊர்ல இருக்க மொத்த பணத்தையும் ஆட்டையை போட்டுட்டு நீ இங்க சொகுசா வாழுவ, உன்கிட்ட பறி கொடுத்தவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணுமா? வா வா, உனக்கு விஐபி ஆறு விவிஐபி ஆறுன்னு காட்டுறேன், வா. யோ, இந்த அம்மாவுடைய பேகு லக்கேஜ் எல்லாமே ஸ்டேஷனுக்கு வரணும். அதுல ஒரு பொருள் கூட காணாம போக கூடாது. ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆனாலும் இந்த ஹோட்டலே எல்லாத்தையும் தூக்கிடுவேன்.
அட உச்சு குடுமி மண்டை, நான் உன்னை எப்படி எல்லாம் நினைச்சேன், ஆனா நீ இப்படி உத வாங்கி போறியே. சீ, அம்மாடி, இதுகிட்ட மட்டும் காசு வாங்கியிருந்தா இதோட வாங்கி.